ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்ன வீடியோனா, நான் உண்டியல் தான் ஓப்பன் பண்ண போகிறேன். கடைசியாக இந்த உண்டியலை நான் எப்போ ஓப்பன் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் லாஸ்ட்டில் ஓப்பன் பண்ணேன். இது பார்த்தீங்கன்னா அக்டோபர் நவம்பர் மந்த் சேவிங்ஸை நான் இப்போ ஓப்பன் பண்ணுறது. ஸோ 2 மாதமாக நான் சேவ் பண்ண அமௌண்ட் இது எவ்வளோ இருக்குன்னு எண்ணிடலாமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்ன அமௌண்ட் இருந்ததுங்கிறது உங்களுக்கு ஃபைனலாக தெரியும். இப்போ நான் கவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு இந்த நோட்டெல்லாம் நான் தனியாக எடுத்துக்கிறேன். 2 மாதம் தாங்க இதுக்கு டைமு, அதுக்குள்ளே ஓவர் ஃபில் ஆகிடுது. பார்த்தீங்கனாலே தெரியும், மேக்ஸிமம் சில்லற காசாக தான் இருக்கும். அதனால தான் அதிகமாக ஃபில் ஆகிடுதோ என்னமோ தெரியல. இந்த தடவை என் ஹஸ்பண்ட்க்கு கொஞ்சம் பெரிய மனசு, நோட்டு கொஞ்சம் நிறையாவே கொடுத்தாங்க. போன தடவை கம்பேர் பண்ணையில் இந்த தடவை கொஞ்சம் வந்து நோட்டு அதிகமாக தான் இருக்கும். 100 ரூபா நோட்டெலாம் கொடுக்க மாட்டாங்க. 50 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா நோட்டு இருந்துச்சுன்னா அதை புது நோட்டாக இருந்தால் கொடுப்பாங்க. மற்றபடி இதில் 100 ரூபா நோட்டெலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இந்த 60 ரூபா வந்து நான் நேற்று உண்டியலில் போடுறதுக்காக வச்சுருந்தேன். உண்டியல் ஃபில் ஆகிடுச்சு, அதனால் போட முடியலை. இதுலேயே சேர்த்து நான் கவுண்ட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தெரியுமா தோணுது, அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நம்ம சிறுக சிறுக சேர்க்கறது தான் இப்படி மலை மாதிரி குவியும் போல இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. ஆனால் உண்டியல் ஓப்பன் பண்ணுறதுனா எனக்கு அவ்வளோ பிடிக்குங்க. ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகுற மாதிரி இருக்கும். உங்களுக்கும் அப்படி ஃபீல் ஆச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம கையில் ஒரு 10 ரூபா காயின் இருந்துச்சுன்னா இதெல்லாம் பெரிய காசா, இதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும் இப்போ இருக்கிற விலைவாசிக்கு அப்படின்னு நினைப்பாங்க. அதே 10 ரூபாயில் ஒரு 10 காயின் இருந்துச்சுன்னா அப்போ 100 ரூபா, அது கொஞ்சம் பெரிய காசாக தெரியும். அதுவே ஒரு 100 காயின் சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா 1000 ரூபா, இன்னும் பெரிய காசாக தெரியும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க 10 ரூபா தானே அப்படின்னு ஈஸியாக நினைக்காதீங்க. ஜென்ஸ் எப்போவுமே வேலைக்கு போகிறவங்க, அவங்க வந்து 100 ரூபா 500 ரூபா நோட்டெல்லாம் சாதாரணமாக பார்க்குறவங்க அடிக்கடி. அதனால் அவங்களுக்கெல்லாம் ஆஃப்டர் ஆல் அது ஒரு 10 ரூபா காயின்லாம் பார்த்தா ஒரு சில்லறையாக தான் தெரியும். அவங்க சில்லறையாக நினைக்கிற சில விஷயங்களை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக இந்த நோட்டை கவுண்ட் பண்ணி முடிச்சிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா 670 ரூபா இருக்குது. இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு இந்த காயின்ஸ் எல்லாம் கவுண்ட் பண்ணுவோம். 10 ரூபி காயின்லாம் பார்த்தீங்கன்னா நான் 20 20 காயின்ஸாக பிரித்து கவுண்ட் பண்ணுறேன். 20 காயின்ஸ்னால் இப்போ 200 ரூபா வரும். அப்படி பிரித்து கவுண்ட் பண்ணும்போது நமக்கு கவுண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் மொத்தமாக கவுண்ட் பண்ணோம்னா நம்ம ஏதாச்சும் நடுவில் விட்டுருச்சுன்னா சுத்தமாக நம்ம மண்டை குழம்பி போயிடுவோம். நான் சின்ன வயசாக இருக்கும் போது எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா கடுகு டப்பா, வெந்தய டப்பா இதுல காசு போட்டு வச்சுருப்பாங்க. 2 ரூபா, 5 ரூபா இது மாதிரி. அப்போல்லாம் வந்து 10 ரூபா காயின் கிடையாது இல்லையா? அதை மாதிரி உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா போட்டு வச்சுருப்பாங்களா என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளாம் 100 ரூபா நோட்டாக சேவ் பண்ணால் தான் சேவிங்ஸ்ன்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. ஒரு நாளைக்கு நீங்கள் 10 ரூபா சேவ் பண்ணினீங்கன்னா கூட 365 நாளைக்கு நீங்கள் தொடர்ந்து சேவ் பண்ணிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு உங்களால் 3600 ரூபா கிட்ட சேவ் பண்ண முடியும். அதனால் 5 ரூபா 10 ரூபாலாம் பார்க்காதீங்க. உங்கள் கையில் கிடைக்கிறத நீங்கள் சேவ் பண்ணிகிட்டே வாங்க. சேவ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிட்டிங்கனாலே எப்படியெல்லாம் நம்ம மிச்சம் பண்ணலாம், எப்படி நம்ம அன்வான்ட் எக்ஸ்பென்ஸ்லாம் நம்ம எப்படி கட் பண்ணலாம் அப்படின்னு சிந்திக்க ஆரம்பிச்சிருவீங்க.
நாம் வந்து பார்த்திங்கன்னா கிளைமேக்ஸை நெருங்கிட்டு இருக்கோம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், என்கிட்ட 20 ரூபா காயின்ஸ் நிறையா இருக்குது, நான் காட்டுறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ இங்கே பாருங்கள் எவ்வளோ 20 ரூபா காயின்ஸுன்னு. இது மட்டும் நான் கொடுக்க போகிறது கிடையாது. திருப்பி நான் இதை தனியாக வேறு ஒரு பாக்ஸில் போட்டு வைக்கலான்னு இருக்கேன். ஏன்னா திரும்ப திரும்ப நான் இதில் போட்டு கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதனால் நான் இதை ஒரு தனி பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். நான் சேர்க்குற காயின்லேயே 20 ரூபா காயின் தான் என்னுடைய ஃபேவரெட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா அதுதான் எனக்கு ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். அப்படி ரேராக கிடைச்சதை தான் நான் இவ்வளோ காயின்ஸ் சேர்த்து வச்சுருக்கேன். இந்த 20 ரூபா காயின்ஸ் மட்டும் ஒரு 500 ரூபாய்க்கு இருக்குங்க. ஃபைனலாக கவுண்ட் பண்ணி முடிச்சாச்சு. அனௌன்ஸ் பண்ணிடலாமா? இப்போ நோட்டு பார்த்தீங்கன்னா 670 ரூபாய்க்கு இருந்துச்சுங்க. அந்த 670 ரூபாயில் நான் 30 ரூபா சில்லற காசு போட்டு ரவுண்ட் ஆஃப் பண்ணி 700 வச்சுருக்கேன். இந்த சில்லற காசு 5 ரூபா 10 ரூபா சில்லற காசு எல்லாமே சேர்த்து 1800 ரூபா இருந்ததுங்க. இந்த 20 ரூபா காயின்ஸ் மட்டும் தனியாக அது 520 ரூபா இருந்துச்சு. அதை நான் கடையில் கொடுக்க போகிறது கிடையாது. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம டோட்டல் பண்ணோம்னா 2500 ரூபா இருக்குங்க. இது எல்லாத்தையுமே நான் கடையில் கொடுத்து மாற்றுறதுக்கு ஒரு 2 டேஸ் ஆகிடும். ஏன்னா ஒரு ஒரு கடையாக ஏறி இறங்கி கேட்கணும், உங்களுக்கு சில்லற காசு வேணுமான்ட்டு. மேக்ஸிமம் வாங்கிக்கிறாங்க கடையில் சில்லற காசுலாம். நான் நோட்டாக மாற்றிட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். நான் ஏற்கனவே உண்டியலில் சேர்த்த அமௌண்ட் எவ்வளோ அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.